நாங்கள் குலஃபாஉர் ராஷிதீன்களுடைய வரலாறு என்கின்ற அந்த பாடத்தை நாங்கள் சென்ற சில வாரங்களுக்கு முன்னால் நாங்கள் தொடங்கினோம். நாங்கள் இந்த வரலாற்றின் மூலமாக, இந்த பாடத்தின் மூலமாக நாங்கள் படித்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான விடயம் எங்களுடைய அக்கீதாவோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விடயம். அதை நிறைய பேர் ஒரு அக்கீதாவுடைய விடயமாக எடுத்துக்கொள்ளாதன் காரணமாக, அந்த விடயத்திலே அவர்கள் தவறு இழைப்பதன் காரணமாக அவர்கள் வழிகேட்டிலே சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற விடயங்களை எங்களுக்கு பார்க்க முடியுமா இருக்கின்றது. குறிப்பாக சஹாபாக்கள் என்று வருகின்ற நேரத்திலே சஹாபாக்கள் எங்களுடைய ஈமானுடைய அம்சங்களிலே ஒன்றாக இருக்கின்றது.
கேக்குதா? கேக்குதா?
அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினுடைய அந்த சஹாபாக்களுடைய விடயத்திலே அவர்கள் கொண்டிருக்கின்ற அந்த அகீதாவை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே, நுஹிப்பு அஸ்ஹாப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலா நுஃபர்ரிது ஃபீ ஹுப்பி வாஹிதின் மின்ஹும். நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை நாங்கள் நேசிப்போம், அவர்கள் ஒருவருடைய நேசத்திலே நாங்கள் அளவு கடந்து செல்ல மாட்டோம். வலா நதபர்ரஉ மின் அஹதின் மின்ஹும், அவர்கள் எவரையும் நாங்கள் விட்டு விட மாட்டோம், விட்டு ஒதுங்கி விட மாட்டோம். வனுபகிது மன் யுபகிதுஹும் வபிகைரில் கைரின் யத்குருஹும். அதே போன்று அந்த சஹாபாக்களை கோபிக்கின்றவர்கள், அதே போன்று அவர்களை தவறான முறையிலே அவர்களை பற்றி பேசக்கூடியவர்களை நாங்கள் கோபிப்போம், அவர்களை நாங்கள் எதிர்ப்போம். வலா நத்குர்ஹும் இல்லா பிஹைர், அந்த சஹாபாக்களை நாங்கள் அவர்களுடைய நல்ல விடயங்களை மாத்திரம்தான் நாங்கள் பேசுவோம். வஹுப்புஹும் தீன் வ ஈமான் வ இஹ்சான், அந்த சஹாபாக்களை நேசிப்பது என்பது ஒரு மார்க்கமாக இருக்கின்றது, மார்க்க அம்சமாக இருக்கின்றது. வ ஈமான், அதே போன்று ஈமானோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கின்றது. வ இஹ்சான், அதே போன்று ஒரு நற்காரியமாக இருக்கின்றது. வ புகுதுஹும் குஃப்ருன் வ நிஃபாகுன் வ துகியான், அதே மாதிரி அந்த சஹாபாக்களை நாங்கள் கோபிப்பதாகிறது குஃப்ருன் வ நிஃபாக், அது ஒரு நிராகரிப்பாக, அதே போன்று நயவஞ்சகத்தனமாக, எல்லை மீறலாக இருக்கின்றது என்பதுதான் இமாம் தஹாவி அவர்கள் அஹ்லு சுன்னாக்களில் இருக்கக்கூடிய முக்கியமான உலமாக்கள் ஒருவராகிய அவர் தங்களுடைய அகீதா கிதாபிலே கூறக்கூடிய விடயம். இந்த விடயத்தை தான் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். எனவே சஹாபாக்களுடைய விடயம் என்பது அது மிகவும் ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. சஹாபாக்களிலே எந்த சிறிய சஹாபியா இருக்கலாம், அல்லது பிந்தியவராக இருக்கலாம், அல்லது முந்தியவராக இருக்கலாம், எந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடிய சஹாபியா இருந்தாலும் அந்த சஹாபாக்களை பற்றி குறையாக பேசுகின்றது என்பது ஒரு வழிகேடாக இருக்கின்றது. இன்று நாங்கள் பார்க்கின்றோம், சஹாபாக்களுடைய விடயத்தில் எல்லை கடந்து பேசுகின்றார்கள், சஹாபாக்களை தரக்குறைவாக பேசுகின்றார்கள், அவர்களுடைய குறைகளை பேசுகின்றார்கள். இந்த விடயங்களிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சஹாபாக்களுடைய விடயத்திலே வழிகேட்டிலே சென்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். நாங்கள் குறிப்பாக ஷியாக்களை எடுத்துக்கொண்டால் சஹாபாக்களுடைய விடயத்திலே மிகவும் முக்கியமான சஹாபாக்களை அவர்கள் நிராகரிப்பவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று ஹவாரிஜிகள், அதே போன்று நாங்கள் தற்போதைய காலத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் இந்த இஹ்வானிய சிந்தனை பேசக்கூடியவர்களே சஹாபாக்களை சில சஹாபாக்களை தரைக்குறைவாக அலி ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள், அதே போன்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களை தரக்குறைவாக பேசுகின்ற நிலைகளை நாங்கள் காண்கின்றோம். இந்த எல்லா விடயங்களிலும் நாங்கள் சரியான நிலைப்பாட்டிலே இருக்க வேண்டும். சரியான கொள்கையில இருப்பதுதான் எங்களுடைய ஈமானை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அடிப்படையாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சஹாபாக்களை ஹுப்புஹும் தீன், அவர்களை நேசிப்பது என்பது ஹுப்புஹும் தீனுன் வ ஈமான், அவர்களை நேசிப்பது ஈமானுடைய விடயமா இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் ஒரு கூட்டத்தினர் தான் அன்சாரிகள். அந்த அன்சாரிகளுடைய விடயத்திலே நபி அவர்கள் கூறிய விடயத்தை நாங்கள் அழுத்தமாக மனதிலே நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். லா யுஹிப்புஹும் இல்லா முஃமினுன், அந்த அன்சாரிகளை ஒரு முஃமின் தான் நேசிப்பான். லா யுஹிப்புஹும், அவர்களை நேசிக்க மாட்டான், இல்லா முஃமின், ஒரு முஃமின் தான். வலா யுபகிதுஹும் இல்லா முனாஃபிகுன், அவர்களை கோபிக்க கூடியவர்கள் முனாஃபிக்காக இருப்பான். மன் அஹப்பஹும் அஹப்பஹுல்லாஹ், அவர்களை யாரெல்லாம் நேசிக்கின்றார்களோ அஹப்பஹுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். வமன் அபகதஹும் அபகதஹுல்லாஹ், யாரெல்லாம் அவர்களை கோபிக்கின்றார்களோ அல்லாஹு தாலா அவரை கோபிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரியுடைய விடயத்திலே கூறினார்கள். அது எல்லா சஹாபாக்களுக்கும் அது அடங்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே சஹாபாக்களை நேசிப்பது என்பது அவர்களுடைய நல்ல விடயங்களை மாத்திரம் நாங்கள் பேச வேண்டும். அவர்களுடைய தவறுகளை நாங்கள் துருவி ஆராயக்கூடாது, அதை நாங்கள் பேசக்கூடாது என்பது அது ஈமானுடைய அகீதாவுடைய முக்கியமான ஒரு அம்சம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த சஹாபாக்கள் அவர்கள் பல அந்தஸ்தை அடைந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த சஹாபாக்களை அல்லாஹு தாலா தெரிந்தெடுத்தது என்பது அந்த அவர்கள் சிறந்தவர்கள் என்பதற்காகத்தான். அல்லாஹ்வையும் எங்களுடைய மார்க்கத்தை எங்களோடு அல்லாஹ்வையும் அதே போன்று அல்லாஹ்வுடைய ரசூலையும் எங்களோடு தொடர்புபடுத்தக்கூடியவர்கள் அந்த சஹாபாக்களா இருக்கின்றார்கள். அவர்களுடைய சிறப்பை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே ஹைருல் குரூனி கர்ணி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நூற்றாண்டுகளிலே மிகவும் சிறந்த நூற்றாண்டு வந்து என்னுடைய நூற்றாண்டு, அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த நூற்றாண்டு. எனவே நபி அவர்களுடைய அந்த நேசத்துக்காக அல்லாஹு தாலா தெரிந்தெடுத்தவர்கள் அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள். வல்லதீன அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறுகின்ற நேரத்திலே வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சானின்.
ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அந்த முஹாஜிரீன்கள், அன்சார்கள், அதே போன்று அவர்களை பின்தொடர்ந்து நல்ல முறையிலே பின்தொடர்ந்து வந்தவர்கள் ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று கூறுகின்றான். அதே போன்று முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய தோழர்களை பற்றி எவ்வளவு சிறப்பாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார், அவர்களோடு நபி அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள் காபிர்களோடு கடுமையாயிருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும், தங்களிடத்திலே இரக்க சுபாவம் உள்ளவர்களாக நட்போடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அந்த சஹாபாக்களுடைய சிறப்பை குறிப்பிடுகின்றதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று நாங்கள் சலஃபுடைய உலமாக்கள் இந்த விடயத்திலே எவ்வளவு தெளிவாக பேசியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. அபூ ஜுர்ஆ என்று சொல்லக்கூடிய இமாம் கூறுகின்றார்கள், இதா ரஅய்தர் ரஜுல யன்தகிசு அஹதன் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்களிலே யாராவது ஒருவரை குறைவாக பேசுகின்றாரோ, தரக்குறைவாக பேசுவதை நீங்கள் கண்டீர்கள் என்றால், ஃபஅலம் அன்னஹு ஸிந்தீக், அவர் இஸ்லாத்தை விட்டு மதம் மாறியவர் அல்லது குஃப்ரை மறைத்து கொண்டு இஸ்லாத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். வதாலிக அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தனா ஹக்குன், ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்திலே ஹக், சத்தியமானவர். வல் குர்ஆனு ஹக்குன், அல் குர்ஆன் எங்களிடத்திலே சத்தியமான வேதமாக இருக்கின்றது. வ இன்னமா அத்தா இலைனா ஹாதல் குர்ஆன வஸ்ஸுனன அஸ்ஹாபு ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு இந்த குர்ஆனையும் அதே போல நபிகளுடைய வாழ்க்கையையும் எங்களுக்கு கொண்டு தந்தவர்கள் அந்த சஹாபாக்களாக இருக்கின்றார்கள். வ இன்னமா யுரீதூன ஐ யஜ்ரஹு ஷுஹூதனா, இந்த இப்படியான ஜிந்தியக்குகள் இவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை குஃப்ரை மறைத்து கொண்டு இஸ்லாத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருப்பவர்கள், அவர்கள் நாடுவதெல்லாம் ஐயஜ்ரஹு ஷுஹூதனா, எங்களுடைய அந்த சாட்சியாளர்களிலே குறை கூறுவதன் மூலமாக லியுபுத்திலு அல் கிதாப வஸ்ஸுன்னா, குர்ஆனையும் சுன்னாவையும் அவர்கள் தவிடுபொடியாக்கி விடுவார்கள். வல் ஜர்ஹு பிஹிம் அவுலா வஹும் ஜனாதிகா, அவர்களை குறை கூறுவதுதான், அப்படி சொல்கின்றவர்களை குறை கூறுவதுதான் சிறந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் இஸ்லாத்தை வெளிப்படுத்தி கொண்டு குஃப்ரை மறைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே சஹாபாக்களுடைய விடயம் என்பது நாங்கள் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டிய ஒரு விடயம் என்பதை நாங்கள் ஒரு அடிப்படை கொள்கையா எடுத்துக்கொண்டு நாங்கள் இந்த வரலாறை, நாங்கள் அந்த சஹாபாக்களுடைய குலஃபா உர் ராஷிதீன்களுடைய வரலாறை நாங்கள் படிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். எனவே நாங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த வரலாறை நாங்கள் சென்ற பாடத்திலே நாங்கள் பார்த்தோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இந்த உம்மத்திலே மிகவும் சிறந்த ஒரு மனிதராக இருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்தபடியாக, நபிமார்களுடைய அந்தஸ்துக்கு அடுத்தபடியாக உள்ள அந்தஸ்து தான் சித்திகீன்கள் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்து. அந்த சித்திகீன்கள் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை அடைந்த ஒரு மனிதராக அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த உம்மத்திலே மிகவும் சிறந்தவர், நபிமார்களுக்கு பின்னால் சிறந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் ஒரு அகீதாவாக, ஒரு கொள்கையாக நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இருந்த அந்த நட்பும் அந்த தொடர்பும் அந்த மார்க்கத்திலே இருந்த அந்த சகோதரத்துவமும் நாங்கள் வரலாற்றிலே அதிகம் படித்திருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக தஅவா பணியிலே அவர்களோடு மிகவும் தோள் நின்று அவர்களுக்கு உதவி செய்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய கையினால் சிறந்த சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றார்களோ, நபித்துவத்தை ஏற்றுக்கொள்கின்றார்களோ, அடுத்தபடியாக அவர்கள் செய்த பணி என்னவென்று சொன்னால் சிறந்த சஹாபாக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று தல்ஹா, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், அது போன்ற சிறந்த சஹாபாக்களை இஸ்லாத்துக்கு அவர்கள் அழைத்து அந்த நபியவர்களோடு அவர்களை இணைய வைத்தது அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த கூற்று, மா நஃபஅனி மாலுன் மா நஃபஅனி மாலு அபீ பக்ரின், எனக்கு அபூபக்கருடைய பணம் உதவியதை போன்று எவருடைய பணமும் எந்த பணமும் எனக்கு உதவவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதையிலே செலவிட்ட ஒரு மனிதராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று இன்னஹு லைஸ மினன் நாசி அஹதுன் அமன்ன அலைய ஃபீ நஃப்ஸிஹி வ மாலிஹி மின் அபீ பக்ரின், மனிதர்களிலே எனக்கு மிகவும் நன்றி கூற தகுந்தவராக தன்னுடைய உடலிலும் தன்னுடைய சொத்திலும் நன்றி கூறுவதற்கு மிகவும் தகுந்த ஒரு மனிதராக அபூபக்கரை தவிர வேறு யாரும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வளவு சிறந்த ஒரு சஹாபியாக, அவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்ட சிறந்த அந்தஸ்தை கொண்ட ஒரு நபித்தோழராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அந்த கலீஃபாக வருவதற்கு தகுதியானவர் அபூபக்கர் என்கின்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக பல ஹதீஸ்களிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒரு முறை ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு விடயமாக அவர்கள் கேட்டு வருகின்றார்கள். ஒரு விடயமாக வருகின்ற நேரத்திலே, நீங்கள் என்னை நீங்கள் பெற்றுக்கொள்ளவிட்டால், பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஃபஅதி அபா பக்ரின், நீங்கள் அபூபக்கரிடத்திலே அந்த விடயமாக செல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதிலே எங்களுக்கு விளங்குகின்றது என்னென்றால், நபி அவர்களுக்கு பின்னால் இந்த இஸ்லாத்திலே பொறுப்பை, ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு தகுதியானவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்விட்டு இருக்கின்ற நேரத்திலே அந்த நபி அந்த தொழுகையை நடத்துகின்ற அந்த பொறுப்பை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் எடுக்க வேண்டும். ஐன அபூபக்கரின் யஅபல்லாஹு தாலிக வல் முஸ்லிமூன், யஅபல்லாஹு தாலிக வல் முஸ்லிமூன், யஅபல்லாஹு தாலிக வல் முஸ்லிமூன் என்று மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹும் முஸ்லிம்களும் அபூபக்கரை தவிர வேறு யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய மரண தருவாயிலே தொழுகையை நடத்துவதற்கு தகுதியானவர் அபூபக்கர் தான் என்பதை அவர்கள் மூன்று முறை கூறியதை நாங்கள் பார்க்கின்றோம். முரு அபா பக்ரின் யுசல்லி பின்னாஸ், அபூபக்கருக்கு மனிதர்கள் தொழுவிக்குமாறு ஏவுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த சஹாபாக்களும் தொழுகைக்கு யாரை எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பாக மார்க்க விடயத்திலே யாரை எங்களுக்கு பொறுப்பாக நியமித்தாரோ அவர்தான் எங்களுடைய ஆட்சி விடயத்திலும் எங்களுடைய உலக விடயங்களுக்கும் தகுதியானவர் என்பதை அந்த சஹாபாக்கள் ஏற்று அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அந்தஸ்திலே, இரண்டாவது அந்தஸ்திலே இருக்கின்றார்கள் என்பதை எங்களுக்கு பல ஆதாரங்களின் மூலமாக அறிய முடியுமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறினார்கள், யக்தது பில்லதைனி மின் பஅதி அபீ பக்ரின் வ உமர, எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இருவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அபீ பக்ரின் வ உமர, அபூபக்கர் அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை நாங்கள் அதிகம் அறிந்திருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவர்களும் மிகவும் நேசத்துக்கு மிகவும் முதல் அந்தஸ்திலே வைத்து நாங்கள் மதிக்க வேண்டிய, நேசம் கொள்ள வேண்டிய இரண்டு சஹாபாக்களாக இருக்கின்றார்கள். சலஃபுடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள், அஸ்ஸலஃபு கானு யுஅல்லிமூன அவுலாதஹும் ஹுப்ப அபீ பக்ரின் வ உமர. சலஃபுடைய உலமாக்கள், முன்னைய உலமாக்கள், முன்னையோர்கள் யுஅல்லிமூன அவுலாதஹும், அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஹுப்ப அபீ பக்ரின் வ உமர, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேசத்தை, அவர்களை நேசிக்க வேண்டும் என்கின்ற அந்த விடயத்தை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். கமா யுஅல்லிமூனஹும் மினல் குர்ஆன், குர்ஆனிலே சூராவை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதை போன்று அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேசத்தை சலஃபுடைய உலமாக்கள் அவர்களுக்கு அவருடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று அந்த சலஃபுடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள். எனவே அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களையும் அவர்களுடைய அந்தஸ்திலே வைத்து அவர்களை நேசிக்க வேண்டும் என்பது சரியான கொள்கையாக, சரியான தீனாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளும் அவர்களுடைய அந்தஸ்துகளும் ஆதாரங்கள் மூலமாக தெல்ல தெளிவாக இருக்கின்ற நிலையில் கூட அவர்களுடைய அந்த அந்த அந்தஸ்துகளை குறைத்து மதிப்பிட்டு அவர்களை தட்டிவிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்ற சஹாபாக்களை முற்படுத்துகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த சஹாபி, அவர்களுக்கு இஸ்லாத்திலே பெரிய பங்களிப்பு இருக்கின்றது. ஆனாலும் அந்தஸ்துகளை அடிப்படையாக எடுத்து பார்க்கின்ற நேரத்திலே அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பின்னால் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறப்பு இருக்கின்றது என்பதை நாங்கள் ஒரு அகீதாவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே குலஃபா ராஷிதீன்கள் என்று சொல்லக்கூடிய இந்த சஹாபாக்கள் எல்லோரும் இஸ்லாத்துக்கு பெரும் பங்காற்றியவர்களாக சிறந்த சஹாபாக்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹி அவர்கள் கூறினார்கள், ஃபஅலைக்கும் பிசுன்னதி வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன். ஃபஅலைக்கும் பிசுன்னதி, நீங்கள் என்னுடைய சுன்னாவை, என்னுடைய வழிமுறையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வசுன்னத்தில் குலஃபாஇர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், நேர்வழி பெற்ற அந்த குலஃபாக்களுடைய சுன்னாவை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். தமஸ்ஸகு பிஹா வஅல்லு அலைஹா பின் நவாஜிதி, அவைகளை நீங்கள் உங்களுடைய பற்களால் நீங்கள் கவ்வி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சஹாபாக்களுடைய இந்த நேசத்தை நாங்கள் ஆரம்பத்திலே விளங்கி அதற்கு பின்னால் இஸ்லாமிய வரலாறை நாங்கள் படிக்க வேண்டும். அந்த சஹாபாக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்துகளை நாங்கள் விளங்கித்தான் இந்த வரலாறுகளை நாங்கள் படிக்க வேண்டும். அந்த சஹாபாக்களுக்கு இடையிலே நடந்த சிறு சிறு பிரச்சனைகளை வைத்து அந்த சஹாபாக்களை குறை கூறுவதோ அல்லது அவர்களை தவறாக சித்தரிப்பதோ அல்லது அவர்களை தவறாக சித்தரிக்கக்கூடியவர்களுடைய அந்த கருத்துக்களை நாங்கள் உள்வாங்குவதோ இவை அனைத்தும் எங்களுடைய ஈமானை பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கி இந்த சஹாபாக்களுடைய வரலாறை, குலஃபா ராஷிதீனுடைய வரலாறை நாங்கள் படிப்பதற்கு அல்லாஹு தஆலா அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எல்லாரும் இன்ஷா.